கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கென தருகிற ஜீவனுள்ள வார்த்தை பாருங்கள். தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்கிறது, இப்படி இருக்கையில் தானியேல் பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனாயிருந்தான். தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்தான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை விசுவாசிக்கிற நமக்குள்ள ஒரு பெரிய நிச்சயம் இருக்கணும். என்ன நிச்சயம்னா, நான் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளை, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்துல விசுவாசம் வைத்திருக்கிறேன். ஆகவே ஒரு நாளும் கர்த்தர் என்னை கீழாக்க மாட்டார். அவர் என்னை மேன்மையாக வைக்கிற தேவன், என்னை மேன்மைப்படுத்துகிறவர், என்னை விசாரிக்கிறவர். இந்த விசுவாசமும் தைரியமும் உங்களுக்குள்ள கண்டிப்பா காணப்படணும். ஏன் சொல்றேன்னா, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொன்ன கர்த்தர் அவர்கள் விசுவாசத்தின்படி அவர்களை நடத்துகிறவராயிருக்கிறார். சிலர் இடத்துல பேசி பாருங்க, அவங்க சொல்லுவாங்க, பிரதர் போதும் பிரதர், எனக்கு ஆண்டவர் மாசம் ஒரு 15,000 ரூபாய் சம்பளம் தராரு, சொந்தமா ஒரு சின்ன வீடு இருக்கு, எனக்கு ஒரு குழந்தை தான் இருக்கு, போதும், இது எங்களுக்கு போதும், கடன் இல்லாம வாழ்ந்தா போதும் பிரதர், வியாதி இல்லாம வாழ்ந்தா போதும், நமக்கெல்லாம் மாட மாளிகையும் கோட கோபுரமும் வேண்டாம் அப்படிம்பாங்க. நீங்க அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை குறித்து சொன்னா அவங்க கேட்கவும் மாட்டாங்க, அதை விரும்பவும் மாட்டாங்க. அவங்க லைஃப் அப்படிதான் இருக்கும். சிலருடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, அவங்க சொல்லுவாங்க, பிரதர் கர்த்தர் மாசம் எனக்கு ஒரு 2 லட்சம் ரூபா சம்பளம் தந்தாருன்னா நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுப்பேன், விதவைகளுக்கு கொடுப்பேன். அதாவது கொடுக்கிற இருதயம் நிறைய பேருக்கு இருக்கும். ஊழியங்களுக்கு கொடுப்பேன், மிஷினரிகளுக்கு கொடுப்பேன், அதனால தேவன் என்னை ஆசீர்வதிக்கணும்னு எதிர்பார்க்கிற இருதயத்தோடு சிலர் இருப்பாங்க. அதே மாதிரி அவங்கள பாருங்க, கொஞ்ச நாட்கள் கழித்து தேவன் அவர்கள் விருப்பத்தின்படி அப்படி ஆசீர்வதித்திருப்பார். நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, ஒடுங்கி போகிற ஆவியும் அவிசுவாசமான இருதயமும் உங்களுக்குள்ள இருக்காதபடி நீங்க உங்களை கவனமா காத்துக்கொள்ளணும். வேதவசனமே அப்படித்தான் சொல்லுது. ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடி எச்சரிக்கையா இருங்கள்னு வேதம் நமக்கு போதிக்கும். இப்ப கவனிங்களேன், தேவன் நமக்கு சில பரிசுத்தவான்களை காண்பிக்கிறார். யாரை காமிக்கிறார்? ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு, யோசுவா, காலேப், தானியேல், தாவீது, நீங்க சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, இப்படி தேவன் நமக்கு பல பரிசுத்தவான்களை, தேவ பிள்ளைகளை நமக்கு காண்பிக்கிறார்.
அப்படி தேவன் நமக்கு காண்பிக்கிற பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கை பாருங்க. தேவனால் சந்திக்கப்படுவதற்கு முன்பு அவர்கள் வாழ்க்கை 10ஓடு 11 இருந்திருக்கும். தேவன் அவர்களை சந்தித்த பிறகு அவர்கள் வாழ்க்கை மேன்மையாய் உயர்த்தப்பட்டிருக்கும். ஆமென். அப்போ கர்த்தருடைய வசனமும் அதை தான் சொல்லுது. உபாகமம் 28:1 கர்த்தர் இந்த பூமியில இருக்கிற சகல ஜாதிகளுக்குள்ளும் உன்னை மேன்மையாக வைப்பார். அப்போ ஆஸ் அ பிலீவரா நம்ம இருதயத்துல ஒரு எண்ணம் நமக்கு வேணும், கர்த்தர் என்னை மேன்மைப்படுத்துவார், கர்த்தர் என்னை மேன்மையாக வைப்பார். இந்த விசுவாசம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கணும். இங்க வேதம் நமக்கு ஒரு காரியத்தை சொல்லுது. அந்நிய தேசத்துல அடிமையா போன தானியேலுடைய வாழ்க்கையில கர்த்தர் அவனுக்கு கொடுத்த ஞானத்தினால காரியத்தை வெளிப்படுத்துகிற இருதயம் இருந்தது. அந்த இருதயம் அவனை தேசத்துல இருக்கிற தேசாதிபதிகளுக்குள் ஒருவனாக உயர்த்தினது. அப்படிதானே? தேசத்தில் இருக்கிற தேசாதிபதிகளில் ஒருவனாக தானியேலை உயர்த்தினது. அந்த உயர்வு அப்படியே அந்த தேசாதிபதிகளுக்கு ஈக்குவலா இருந்ததான்னா இல்லை. இந்த வசனம் சொல்லுது, தேவன் பிரதானிகளாக அந்த தேசத்துல 3 பேர் இருக்காங்க. ராஜாவுக்கு அடுத்தபடி பிரதானிகளாக 3 பேர் இருக்கிறாங்க. அந்த 3 பேருக்கும் மேற்பட்டவனாக தானியேல் ஏற்படுத்தப்பட்டான். தேவன் தானியேலை எப்படி உயர்த்துறார் பாருங்க. ராஜாவுக்கு அடுத்தபடியா கிட்டத்தட்ட ஒரு கிங் மேக்கர் மாதிரி கொண்டு போய் யாரை வைக்கிறார்னா தானியேலை வைக்கிறார். ராஜாவுக்கு அடுத்தபடி தானியேல், தானியேலுக்கு கீழே தான் மற்ற எல்லா அதிகாரிகளும். அப்போ எவ்வளவு ஹையர் போஸ்ட்டுங்கிறத பாருங்களேன். தானியேலுக்கு மேல ஒரு ஹையர் போஸ்டே கிடையாது, அந்த அளவுக்கு இருக்கு. அப்படி இருந்துச்சுன்னா அது ராஜாவுடைய பதவி தான். அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற நல்ல வாக்குத்தத்தம், நீ மேற்பட்டவனாயிருப்பாய். உன் குடும்பத்துல நீ மேற்பட்டவனாயிருப்பாய். நீ இருக்கிற சபையில நீ மேற்பட்டவனாயிருப்பாய். ஒருவேளை நீ வேலை பார்க்குற கம்பெனியில நீ மேற்பட்டவனாயிருப்பாய். ஒருவேளை நீங்க இருக்கிற அந்த தெருவிலையோ உன்னை சார்ந்திருக்கிற மக்களுக்கு மத்தியிலோ கர்த்தர் உங்களை மேன்மையாய் மேற்பட்டவனாக என்ன பண்ணுவார்? உயர்த்துவார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, that is the grace. இதான் கிருபை. ஒரு மனிதனுக்கு கிருபை கொடுக்கப்பட்டுச்சுன்னா கர்த்தர் அவனை உயர்வடைய செய்கிறார், உயர்த்துகிறார். இந்த கிருபையை தான் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். தானியேலுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கிருபையின் ஆசீர்வாதம் உயர்வை கொண்டு வந்தது. எதுக்கு கொண்டு வந்தது? தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி. ரெண்டாவது, தேவனுக்கு உண்மையாயிருக்கிற மக்கள் இப்படித்தான் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்பதற்கு அடையாளமாக. ஆகவே உங்க வாழ்க்கையிலும் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ மேற்பட்டவனாயிருப்பாய். நம்ம ஜெபம் பண்ணுவோமா?
அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை வேளையில உமது பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். எத்தனை பேர் ஒடுங்கி போன ஆவியோடு, வேதனையோடு, ஆண்டவரை துன்பத்தோடு வாழ்ந்து வருகிறார்களோ தெரியாது. நிச்சயமில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்துல நீர் எங்களுக்கு துணையாகவும் அனுக்கிரகமாகவும் அனுகூலமாகவும் இருக்கிறபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த செய்தியின்படியே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. அவர்களை உயர்த்தும் ஆண்டவரே, அவர்களை மேற்பட்டவர்களாக்கும் ஆண்டவரே, அவர்களுடைய வெட்கத்தை ஆண்டவரை மாற்றும் ஆண்டவரே, அவர்கள் குறுகி போகிறவர்களாய் இராதபடி பலுகி பெருகும்படிக்கு இரக்கம் செய்வீராக. உங்க நாமத்தில் உங்க ஊழியக்காரனா உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உங்க கிருபை அவர்களை தாங்கி நடத்தட்டும் ஆண்டவரே. இந்த செய்தியை கேட்கிற அநேகர் உங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டு மேன்மையாய் உயர்த்தப்பட நான் வாழ்த்தி ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.